சிறுகீரை ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு மண் இல்லாத வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறம் புளிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கீரையை வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். மண் இல்லாத வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வெங்காயம் பருப்பு சேர்க்க வேண்டாம். இப்படியே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு நம்ம வதங்க விட்டுடலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை வெந்துருச்சு அப்படின்னா விட்டுருங்க, வேகலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கீரையை நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சிறுகீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஆல்ரெடி சாதம் ஆற வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சுவையான சிறுகீரை ரைஸ் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.